வணக்கம் Aanmiga Ula நேயர்களே. தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதிக்குரிய தினப்பலனை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது ஞாயிறு. இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது திருவாதிரை நட்சத்திரம் இரவு 7:30 வரையும், அதன் பிறகு புனர்பூசம் பிறக்கின்றது. சந்திரனாகப்பட்டவர் மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது துவாதசி திதி இரவு 10 மணி வரையும், அதன் பிறகு திரியோதசி பிறக்கின்றது. எனவே இன்றைய தினம் வராக துவாதசி, வராக பெருமானை வணங்குவதும் வராகியை வணங்கக்கூடிய ஒரு யோகமான நாள் இன்றைய நாளை பொறுத்தவரை. ஞாயிறு என்பது நாள். இன்றைய நாள் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி என்று பார்க்கின்ற பொழுது வசிஷ்ட மகரிஷி. இனி உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை காணலாம். மேஷ ராசிக்குரிய இன்றைய தினப்பலனை பார்க்கின்ற பொழுது சந்திரனாகப்பட்டவர் இன்றைய நாள் 3ஆம் இடத்தில் மிக பலமாக ராகுவோடைய நட்சத்திரத்திலும் பிறகு குருவோடைய நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்வது சிறப்பானது. சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு பலத்தையும் வெற்றியும் கொடுக்கும். மேலும் செவ்வாய் சந்திரன் சேர்க்கை யோகத்தை தரக்கூடியது. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரை குரு சூரியன் பலமாக இருக்கின்றார்கள். எனவே தொழில் வியாபாரம் இன்றைய நாள் ஞாயிறு லாபகரமான நாளாக உங்களுக்கு அமையும். வராகரை இன்று நேரம் வணங்குங்கள், வெற்றி மேலும் அதிகரிக்கும். வராகி அம்மனை வணங்குவது செவ்வாயை மேலும் பலப்படுத்தும். இன்றைய நாளை பொறுத்தவரை மகிழ்ச்சியும் வெற்றியும் உங்களுக்கு இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் விடுமுறை, மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும். சந்திரன் செவ்வாயோடு சேர்க்கை பெறுவது மனதிலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உற்சாகமும் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும், சந்தோஷம் இருக்கின்றது இன்றைய நாளை பொறுத்தவரை. மொத்தத்தில் மேஷ ராசியை பொறுத்தவரை மகிழ்ச்சிக்குரிய நாள். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சந்திரனும் செவ்வாயும் சேர்க்கை பெறுவது சந்திரமங்கல யோகம் மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷம் மற்றும் மேன்மையை கொடுக்கக்கூடிய தினம் இன்றைய நாள். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தனஸ்தானம் உங்களுக்கு பலம் பெறுவதனால் லாபம் கொண்ட தினமாக உங்களுக்கு இருக்கும். புதிய முயற்சிகளை எடுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை வெற்றி இருக்கிறது உங்களுக்கு. செயல்களிலே வேகம் விவேகமும் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள், மகிழ்ச்சிக்குரிய நாள், சந்தோஷமும் இருக்கும். ஒன்று மற்றும் குடும்பத்திலோட நேரங்களும் இன்பமாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசியை பொறுத்தவரை மனம் உற்சாகம் சுறுசுறுப்பாக இருப்பதனால் மகிழ்ச்சியும் மற்றும் சந்தோஷத்து மட்டுமே இன்றைய நாள் உங்களுடைய மனம் முழுவதும் இருக்கும். எனவே இன்றைய நாள் சிறப்பே. மிதுன ராசியை பொறுத்தவரை ராசியிலே சந்திரனும் செவ்வாயும் சேர்க்கை பெறுகின்ற நாள் இன்றைய நாள். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் மற்றும் அதன் பிறகு இரவிலே புனர்பூசமும் பிறக்கின்றது. இன்றைய நாளத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியிலே சந்திரன் இருப்பதனால் மனதிலே சந்தோஷம் முழுமையாக இருக்கும். எந்த ஒரு செயலிலும் மனம் ஈடுபாட்டை காட்டும். மனதிலே எந்த விதத்திலும் கவனம் சிதறல் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது. தொழில் வியாபாரம் தனஸ்தானத்துக்குரிய சந்திரன் ராசியில் இருப்பதனால் லாபமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய முயற்சியில் தைரியமாக எடுங்கள், முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். புதியவர்களை சந்திப்பீர்கள், மகிழ்ச்சியை உங்களுக்கு பரிமாறிக்கொள்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவியுள்ள அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்த உற்றார் உறவினர்கள் நண்பர்களை சந்திக்கக்கூட ஒரு சிறந்த நாள் மிதுனராசியாகப்பட்ட உங்களுக்கு. கடகராசியை பொறுத்தவரை சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை பெற்றிருப்பது பலமானது. குரு லாபத்தில் சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெறுவது சிறப்பானது. இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எந்த ஒரு செயலிலும் வெற்றிகளை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் லாபகரமான நாளாக அமையும். எந்த ஒரு காரிய முயற்சியும் தைரியமாக இருங்கள், வெற்றி இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் குடும்பத்தினோடு நேரங்கள் இன்பகரமாகவும் இன்றைய நாள் அமையும். மற்றவர்களுடைய நட்பான நாளாகவும் உங்களுக்கு அமைவதனால் இன்றைய நாள் மனம் முழுவதும் மகிழ்ச்சி இருக்கும். மொத்தத்தில் கடகத்துக்கு இன்றைய நாள் யோகமும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு அற்புதமான நாள். சிம்மராசியை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருப்பது மிக சிறப்பானது. மேலும் ராசியாதிபதி 6ல் இருப்பது பலமானது. குரு பார்வை வேறு, குரு சுக்கிர பரிவர்த்தனையும் நன்மையானது. இன்றைய நாள் ஞாயிறு உங்களுக்குரிய கிழமை. எனவே சூரிய பகவானை இன்றைய நாள் உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்து சிவாலயம் செல்லுங்கள், மேன்மை மேலும் மேலும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருப்பதனால் பெரிய அளவிலே இருக்கும். உத்தியோகம் விடுமுறை சந்தோஷமான நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் செவ்வாய் சேர்க்கை மனதிலே எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தினோடு நேரங்கள் செலவாகும். மற்ற நாள் போல இல்லாமல் இன்றைய நாள் நண்பர்களோடும் உங்களை நேரங்களில் இன்பகரமாக இருக்கும். மொத்தத்தில் சிம்மத்துக்கு இன்றைய நாள் சிறப்பான நாள். கன்னிராசியை பொறுத்தவரை ராசிக்கு பதுக்கை என்பது பலமாகையால் இன்றைய நாள் உங்களுக்கு செயல்கள் சிறப்பாகவும் மன மகிழ்ச்சியாகவும் காரிய முயற்சியிலே தைரியமாகவும் நீங்கள் ஈடுபடுவீர்கள். எனவே தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். லாபாதிபதி கேந்திரத்தில் இருப்பனார் சந்திரன் அவர். எனவே லாபத்துக்குரிய நாள். உத்தியோகம் விடுமுறை நாள், மகிழ்ச்சி சந்தோஷம், மனதிலே தெளிவு. எனவே இன்றைய நாள் உங்களுடைய நாளாக அமைந்திருக்கின்றது. சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தினோடு நேரங்களும் இன்பகரமாக இருக்கும். எனவே கன்னிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சிக்குரிய நாள். துலாம் ராசியை பொறுத்தவரை பாக்கியஸ்தானத்திலே சந்திரன் பலமாக இருக்கின்றால் சந்திரனும் செவ்வாயும் சேர்க்கை என்கின்ற சந்திரமங்கல யோகம் மகிழ்ச்சியை தரும். இன்றைய நாளை பொறுத்தவரை மனதிலே துணிச்சல் இருக்கும், செயல்களிலே வேகம் இருக்கும். எனவே தொழில் வியாபாரம் உங்களுக்கு சந்திரனாகப்பட்ட செவ்வாயோடு சேர்ப்பினால் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். லாபம் கொண்ட தினம் இன்றைய நாளை பொறுத்தவரை. உத்தியோகம் விடுமுறை என்பதனால் நேரங்கள் சிறப்பாக அமையும். இன்றைய நாள் மனதிலே குழப்பம் இல்லை, எந்த ஒரு முயற்சியிலும் மனதில் துணிச்சல் தான் இருக்கும். எனவே இன்றைய நாள் துலாம் ராசியை பொறுத்தவரை ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்தது.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாளும் சந்திராஷ்டமம். இன்றைய நாளை பொறுத்தவரை ஞாயிறு என்பதனால் உங்களுக்கு நன்மைக்குரிய நாளே. சூரியன் 3லே இருப்பதனால் சந்திராஷ்டமம் 8இல் சந்திரன் இருந்தாலும் 7இலே கிரகம் இருப்பதனால் பாதிப்பு இல்லை. இன்றைய நாள் 7இலே குரு ராசியை பார்ப்பதனால் மனம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சூரியன் 3இலே அமர்ந்திருப்பது பலமானது. எனவே தொழில் வியாபாரம் இன்றைய நாளும் லாபத்தை பெறும். எந்த ஒரு செயலிலும் தைரியமாக ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள் மகிழ்ச்சி சந்தோஷம். குடும்பஸ்தானத்தை சந்திரன் பார்க்கிறார். சந்திரனும் உங்களுக்கு யோகாதிபதி வளர்பறை சந்திரன். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் என்றால் எவ்விதத்திலும் பாதிப்பில்லை. விடுமுறை நாளில் மகிழ்ச்சியான நாளாகவே உங்களுக்கு அமைவது சிறப்பானது. தனுசு ராசியை பொறுத்தவர் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் வளர்வரையாக மிக பலமாக இருக்கிறார். செவ்வாயோடு சேர்க்கை பெற்று அத்தகைய சந்திர மங்கள யோகம் மகிழ்ச்சியை தரும், தன யோகத்தை தரும். 3இலே சனி இருப்பது பலத்தை காட்டுகின்றது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் யோகத்துக்குரிய நாளாக அமைகிறது. ஞாயிறு பொதுவாக உங்களுக்கு தனுசுக்கு நன்மையை தரும். அதுவும் தர்ம கர்மாதிபதி யோகம், தனஸ்தானத்தினால் தன லாபம் கொண்ட தினம் இன்றைய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை என்பதனால் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். குடும்பத்தினரும் நேரங்கள் மிக மிக சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சி சந்தோஷம் கொண்ட தினம் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது உங்களுக்கு. மகர ராசியை பொறுத்தவரை 6ஆம் இடம் மிக பலமாக இருக்கின்றது. சந்திரன் செவ்வாய் அமர்ந்திருக்கின்ற சந்திர மங்கள யோகம், காரிய வெற்றி இருக்கின்றது. கவனம் எல்லாம் முழுமையாக இருக்கும். புதிய முயற்சியிலே வெற்றிகள் இருக்கும். எந்த ஒரு செயலும் வேகமாக ஈடுபடுவீர்கள். ஞாயிறாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியே. குரு சுக்கிர பரிவர்த்தனை அவ்வாறு இருக்கின்றது. எனவே தொழில் வியாபாரம் லாபம் கொண்ட தினம் இன்றைய நாளை பொறுத்தவரை முயற்சியிலே ஜெயம் இருக்கின்றது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கிறது. உத்தியோகம் விடுமுறை நாள், நேரங்கள் இன்பகரமாகவும் இருக்கும். மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும். எனவே சுறுசுறுப்பாக இருப்பீர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரை. குடும்பத்தினோடு நேரங்கள் இன்பமாக இருப்பதனால் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கான ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். மொத்தத்தில் மகரத்துக்கு இன்று மகிழ்ச்சி. கும்பராசியை பொறுத்தவரை இன்று ஞாயிறு, ஆகையால் ஞாயிறு சூரியன் உங்களுக்கு 12இலே அமர்ந்திருக்கின்றார். இருப்பினும் இன்றைய நாள் ஜென்ம சனி, ஆகையால் ஜென்மசனி நடந்து கொண்டிருப்பதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சிறிது கவனம் வேண்டும். பெரிய முதலீடு செய்யும் எச்சரிக்கை வேண்டும். மற்றவர்கள் நம்புவதை விட நீங்களே கவனம் செலுத்துங்கள் எந்த ஒரு பெரிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது. மற்றபடி பொருளாதார லாபம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். லாபஸ்தானத்தை சந்திரன் செவ்வாய் பார்ப்பதினால் ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை பெரிய முதலிலே கவனம் தேவை. உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள் மகிழ்ச்சியான நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை நேரங்கள் இன்பகரமாக இருக்கும். குடும்பத்தினோடு உங்களுடைய செயல்கள் சிறப்பாக ஈடுபாட்டை காட்டக்கூடிய தினம். மொத்தத்தில் கும்பரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் குடும்பத்தினரோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். உங்களுக்கு நேரங்கள் அமையும். இன்றைய நாளை பொறுத்தவரை கவனம்தான் வேண்டும். மற்றபடி பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது இன்றைய நாள்.
மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் நான்காம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை மிக மிக அற்புதமானது. இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த காரியமும் தைரியமாக ஈடுபடுங்கள். உங்களுக்கு லாபத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதனால் யோகத்தை கொடுப்பார். எல்லாவற்றிலும் நன்மை கொண்டது. தொழில் வியாபாரம் லாபஸ்தானம் பலம் பெறுவதனால் லாபம் அதிகரிக்கும் இன்றைய நாளும். ஆகையால் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த நாள். குடும்பத்தினோடு உங்களுடைய நேரங்களை அனுபவிப்பீர்கள். எனவே இன்றைய நாள் கவலை எவையும் இல்லாமல் கவனம் முழுவதும் மகிழ்ச்சியை நோக்கியே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்து உங்களுக்கான புத்துணர்ச்சி ஏற்படுத்திக் கொள்வீர்கள். மொத்தத்தில் மீனராசிக்கு இன்றைய நாள் மனதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள். இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.